குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாளில் தீர்வு காண அணுகுங்கள் ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம்.
நீலம் புரொடக்ஷன்ஸ் பாரஞ்சித் தயாரிப்பில் ஊர்வசியின் அசத்தலான நடிப்பில் ஜே பேபி வெற்றி நடை போடுகிறது.
அதாவது மீன ராசியை நம்ம ஏன் சொல்கிறோம்? மீன ராசியில் சந்திரன் இருப்பார், சந்திரனை ராகு கிராஸ் பண்ணுறாரு. அப்போ மீன ராசிக்காரர்கள் இந்த வயதிலே இந்த காலகட்டத்திலே பெண்களால் ஏமாற்றப்படுவார்கள், ஃப்ளைட் ஏறுவாங்க, ஷேர் மார்க்கெட்டில் பணம் விடுவாங்க, டிப்ரெஷனில் போவாங்க, சூசைட் என்ன வரும். இதெல்லாம் தாண்டி அவங்க ஜெயிக்கணும்னா இப்போ கூட்டம் ஓவராக இருக்குது. ஸோ இதே சேம் கோபூஜை நடக்கக்கூடிய இன்னொரு ஆஞ்சநேயர் ஸ்தலம் எதுன்னா ஆம்பூர் ஆஞ்சநேயர். நீங்கள் போயிட்டு முதல் கால தரிசனம் ஆஞ்சநேயரை தரிசித்தால் இந்த மீனராசி ஜெயிச்சிடும்.
முருகப்பெருமானிடம் கேட்கும் வரங்கள் வந்து விரைவாகவும் கிடைச்சிரும், நம்ம கேட்ட உடனே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா?
இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, சிவன் கிட்ட கேட்க முடியாது, முருகர் கிட்ட கேட்டால் குத்துருவார், வராகி கிட்ட கேட்டால் குத்துருவாங்க, இன்னொரு இது இதுக்குன்னே ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க மேடம். அப்போது நம்ம உணராத விஷயம், நம்மளுக்கு தெரியாத விஷயத்த அடித்து தள்ளக்கூடாது. ஒரு டைம் மாட்டிப்போம். அப்போ முருகர் கேட்டவொடனே குத்துருவார், அப்போ அம்பாள் கொடுக்க மாட்டாங்களா? ஏன் சிவன் கொடுக்க மாட்டாரா? சரி கொடுப்பாருன்னு கொடுக்க மாட்டாருன்னு எதை வச்சு நிர்ணயிக்கிறாங்க இவங்க? முருகர் பேசுகிறாரா? காதில் அசிரீரி எதனா கேட்குதா? ஒரு மனிதன் தான் பிறக்கும் பொழுதே தான் எதை அனுபவிக்க வேண்டும் அப்படின்றதை அவனே வந்து விதிச்சுக்கிட்டு தான் கீழே வரான். சிவனுக்கும் அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கும் மனிதர்களுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய அபரித சக்தி இருக்குது. இதோட பேரை நான் சொல்ல மாட்டேன், ஏன் தெரியுமா? நிறைய பேர் ஜாம்பவான்கள் பேசுகிறாங்களே, அவங்க தேடி கண்டுபிடிக்கணும். ஏன்னா கூகுள்லாம் இருக்காது. திருப்போரூர் கந்தசாமி சுயம்பு முருகன், அங்கே போய் எட்டு இருபதுக்கு செவ்வாய்க்கிழமை வேலை ஏற்றினா எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் தூக்கிடுவார்.
IBC Bakthi நேயர்களுக்கு இந்நேரத்து வணக்கங்கள். இன்றைய இந்த தருணத்துல ALP astrologer Sampath Subramani அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். பல கேள்விகள், பல பரிகாரங்கள், பல விஷயங்களை பத்தி நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நீங்க வந்துட்டு ஒரு லாஸ்டா வந்து ஒரு வீடியோல வந்து ஒரு பூஜையை பத்தி சொல்லியிருந்தீங்க. ஆஞ்சநேயர் கோவில்ல வந்து கோ பூஜை தொடர்புல மீனராசிக்காரர்கள் அங்க போய் வழிபடணும் அப்படின்னு சொல்லி விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. ஆஞ்சநேயர் கோயில் இப்போ வந்து பயங்கரமா பக்தர்கள் கூட்டத்தால நிரம்பி வழிஞ்சு தள்ளுமுள்ளாகி பெரிய சிக்கலா அவங்க வந்து ஃபீல் பண்றாங்கன்றாங்க. ஸோ இதுக்கு ஆல்டர்னேட்டிவா, இதுக்கு பதிலாக நம்ம இன்னொரு ஆலயத்துக்கு போனோம்னா எப்படி, எங்க போகலாம், எந்த மாதிரியான வழிபாடுகள் சார்?
அதாவது மீன ராசியை நம்ம ஏன் சொல்கிறோம்? மீன ராசியில் சந்திரன் இருப்பார், சந்திரனை ராகு கிராஸ் பண்ணுறாரு. அப்போ மீன ராசிக்காரர்கள் இந்த வயதிலே இந்த காலகட்டத்திலே பெண்களால் ஏமாற்றப்படுவார்கள், ஃப்ளைட் ஏறுவாங்க, ஷேர் மார்க்கெட்டில் பணம் விடுவாங்க, டிப்ரெஷனில் போவாங்க, சூசைட் என்ன வரும். இதெல்லாம் தாண்டி அவங்க ஜெயிக்கணும்னா இந்த மன ரீதியான பாதிப்புக்கு ஃபஸ்ட் கிளாஸ் கடவுள் ஆஞ்சநேயர். அதிலும் சனிக்கிழமை நடக்கக்கூடிய கோபூஜையை பார்த்தாங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் அடையும்னு நம்ம சொல்கிறோம். இப்போ கூட்டம் ஓவராக இருக்குது. ஸோ இதே சேம் கோபூஜை நடக்கக்கூடிய இன்னொரு ஆஞ்சநேயர் ஸ்தலம் எதுன்னா ஆம்பூர் ஆஞ்சநேயர். அதாவது நம்ம ஆல்ரெடி அந்த ஆம்பூர் ஆஞ்சநேயரை பற்றி பேசியிருக்கோம். வேலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய, வாணியம்பாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆம்பூர் அப்படின்னு ஒரு ஊரில் இருக்கக்கூடிய பெரிய ஆஞ்சநேயர் கோயிலில் காலையில் ஒம்பது மணிக்கு கோபூஜை பண்ணி முதல் கால தரிசனம் பண்ணலாம். அதுவும் மிகப்பெரிய சிறப்பு. இப்போ பெங்களூர்லேருந்து வராங்க, கிருஷ்ணகிரியிலேருந்து வராங்க, தருமபுரி, சேலத்துலேருந்து நங்கநல்லூர் வரவங்க எல்லாருமே ஆம்பூரில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே கோபூஜை பண்ணுறாங்க, அங்கேயும் ஆஞ்சநேயர் தரிசனம் செய்யலாம். அதாவது நம்மளுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஆஞ்சநேயர் கோவிலில் கோபூஜையை பார்த்துட்டு ஆஞ்சநேயரை பார்க்கணும், அதுதான் விஷயம். இப்போது நம்ம பார்த்ததில் இங்கே எப்போவுமே நங்கநல்லூரில் சிறப்பாக பண்ணுவாங்க. அதனால் நம்ம நங்கநல்லூரில் சொல்லியிருந்தோம். சென்னையில் இருக்கிறவங்களாம் நங்கநல்லூர் போகலாம். இப்போ நாமக்கல்லில் விசாரிச்சதெல்லாம் நாமக்கல்லில் வந்து கோபூஜை பண்ணுறது இல்லைன்னு கேள்விப்பட்டோம். அதனால் நம்ம நாமக்கல்லை பற்றி பேசலை. ஆம்பூரில் விசாரிச்சதில் ஆம்பூரில் கோபூஜை பண்ணுறாங்க. பார்க்கின்ற நேயர்கள் உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஆஞ்சநேயர் கோவிலில் கோபூஜை பண்ணாலும் நீங்கள் அந்த கோபூஜையில் கலந்து கொண்டு நிச்சயமாக ஆஞ்சநேயரை தரிசிக்கலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இருந்தாலும் நங்கநல்லூர் பெரிய ஆஞ்சநேயர், அதாவது ஆம்பூர் ஆஞ்சநேயர், இந்த மாதிரி கோவிலில் வந்து நம்ம கோபூஜையை பார்த்துட்டு தரிசிப்பது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். கோவில் உள்ளே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு பண்ணால் அது நம்ம கணக்கில் எடுத்துக்கப்படாது. மூலவரே ஆஞ்சநேயராக இருக்கணும். இப்போ ஒரு பெருமாள் கோயில் இருக்கும், ஒரு சிவன் கோயில் இருக்கும், அந்த கோயிலில் ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார், அங்கே ஒரு பரிவார தெய்வங்களாக இருப்பாங்க, அங்கே ஒரு கோபூஜை பண்ணுறாங்கன்னா அது ஏற்றுக்கப்பட மாட்டாது.
ம். பரிவார தெய்வங்களா இருப்பாங்க. ம்.
மூல தெய்வம் ஆஞ்சநேயராக இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த கோவிலில் வந்து கோபூஜை பண்ணி நீங்கள் போயிட்டு முதல் கால தரிசனம் ஆஞ்சநேயரை தரிசித்தால் இந்த மீனராசி ஜெயிச்சிடும். இந்த ஒன்றரை வருஷத்தை வரக்கூடிய நிறைய பிரச்சனைகளை அவங்க தாண்டிடுவாங்க. ஸோ அதனால் மக்கள் ஒரே இடத்தில், நான் இப்போ ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இன்னும் ஒரு ரெண்டு மூணு கோயில் சொல்கிறேன் அப்படின்னு அந்த வீடியோ பேசும்போது சொல்லியிருந்தேன். பெரிய ஆஞ்சநேயர்னு சொல்லக்கூடிய ஆம்பூரில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை நீங்கள் ஒரு பாதி கூட்டம் அந்த வேலூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லாம் அந்த பெரிய ஆஞ்சநேயரை நோக்கி நீங்கள் படம் எடுங்க. அங்கேயும் சனிக்கிழமை காலையில் கோபூஜை பண்ணுவாங்க, ஒம்பது மணிக்கு பண்ணுறாங்க. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி அந்த கோயிலை தொடர்பு கொண்டு கேளுங்க. அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் நீங்கள் கோபூஜையை பார்த்துட்டு ஆஞ்சநேயரை பாருங்கள். இங்கே பாதி கூட்டம், அங்கே பாதி கூட்டம். இன்னும் இன்னும் ரெண்டு மூணு கோயில் தேடிட்டு இருக்கேன். நிச்சயமாக கூடிய சீக்கிரம் அதை அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சொல்லுவோம்.
நிச்சயமா. இப்போ அந்த ஆஞ்சநேயரை பார்த்தல் மட்டும் போதுமா, அல்லது ஏதாவது ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏத்துறது அப்படின்னா எந்த வகையான தீபம் ஏத்தணும்?
அதாவது ஆல்ரெடி அவங்களே ஒரு அகண்ட தீபம் பெருசாக வச்சுருக்காங்க. அதில் வாங்கிட்டு போயிட்டு நெய்யை மட்டும் ஊற்றிட்டு வந்துட்டால் போதும். நம்ம விளக்கேற்றுறன்ட்டு அந்த இடத்துல நம்ம அசுத்தம் செய்ய வேண்டாம் என்பது நான் அந்த இடத்துல கோவிலை பார்த்துருக்கேன். கோயிலை நான் எப்போவுமே ஒரு வீடியோ பேசுகிறேன், ஒரு வீடியோவில் வந்து ஒரு க கருத்தை பதிவிடுறேன்னா நான் முதல்ல அங்கே போயிடுவேன். அதை பற்றி ஃபுல்லாக அந்த கோயிலை பற்றி ஹிஸ்ட்ரி எடுத்துடுவேன், அங்கே சுற்றி பார்ப்பேன், அந்த கோயிலுடைய வாஸ்து ரீதியான விஷயங்கள் எப்படி இருக்குல்ல எல்லாம் செக் பண்ணிவிட்டு என்னுடைய கிளைண்ட்டு ரெண்டு மூணு பேர் அங்கே அனுப்பிச்சு அவங்களுடைய ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து வீடியோலேயே பேசுவேன். அதனால தான் ஒரு ஒரு வீடியோக்கும் நம்மளுக்கு டைம் எடுக்கும். ஒரு வீடியோ போட்டு அடுத்த வீடியோ போடுறோன்னா கொஞ்சம் லாங் டைமில் தான் நான் போடுவேன். ஏன்னா இங்கே உடனே உடனே நினச்சதெல்லாம் பேசிட்டு போடுறது முடியாது. ஏன்னா பொது ஜனத்தில் சொசைட்டியில் நம்ம ஒரு கருத்தை சொல்கிறோம். காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரியில் வேர்ல்டு வைடு நம்ம வீடியோவை பார்க்குறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அதில் நம்மளை விட விஷயம் தெரிஞ்சவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. நாளைக்கு நம்மளை யாரும் ஒரு கொஸ்டின் பண்ணிடக்கூடாது. ரெண்டாவது சரணாகதி மாரி நான் சொன்னால் போதும், சம்பத் சார் சொன்னால் போதும்ன்ட்டு அப்படியே ஃபாலோ பண்ணுறவங்க, பிளைண்டாக ஃபாலோ பண்ணுறவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு உண்மையான விஷயத்தை தேடி அதோடைய வெயிட்டேஜை நம்ம யூடியூப்பில் கொடுக்கணுன்னா அதுக்கு கொஞ்சம் கால தாமதம் எடுத்துக்குது. ஸோ இப்படிலாம் எடுத்து தான் நம்ம ஒரு கோயிலை ரெஃபர் பண்ணுறோம். நிச்சயமாக நம்ம சொல்ல போகிறோம் இன்னும் ரெண்டு கோயில் ஆஞ்சநேயர் கோயிலை தேடி அந்த இடத்துல கோபூஜை பண்ணுறதுக்கு உண்டான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அதையும் நம்ம கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணுறோம்.
நிச்சயமா சார். இப்போ நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, வேர்ல்டு வைடா இருக்கிறவங்க இதை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ இதே விஷயத்துல இதே மீனராசியில இருக்கிறவங்க ஒரு சுவிட்சர்லாந்துல இருக்கிறவங்களோ இல்லது ஒரு கனடாவில் இருக்கிறவங்களோ யூகேல இருக்கிறவங்களோ ஸ்ரீலங்கால இருக்கிறவங்களோ நிச்சயமா இங்க நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ இல்லை நீங்க குறிப்பிட்ட கோயிலுக்கோ வர்றது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயம்தான். வந்துடலாம், ஆனா சிரமமான விஷயம்தான். அவங்க என்ன வழிபாடுகளை மேற்கொள்ளலாம், அவங்க வீட்டுல வழிபாடலாம். இப்போ சுவிட்சர்லாந்து, கனடா, யூகேன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பெருசா கோவில்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே ரொம்ப ரொம்ப குறைவு. அவங்க எந்த மாதிரியான வழிபாடுகளை இதுக்கு மேற்கொள்ளலாம்?
இப்போ நான் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம எல்லாம் என்ன தெரியுமா நினச்சிட்டு இருக்கோம், இந்தியாவில் இருக்கவங்க எல்லாருமே நினைக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, வெளிநாட்டில் இருக்கவங்க சந்தோஷமாக இருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்கன்னு. ஆனால் நான் வெளிநாடு கடந்து நிறைய மக்களை சந்திக்கும் பொழுது நான் உணர்ந்த ஒரு விஷயம் என்னென்னா, உண்மையிலே சொல்கிறேன், இந்தியாவில் வாழறதும் தமிழ்நாட்டில் வாழறதும் எவ்வளோ பெரிய பெஸ்ட்டுன்னு நம்மளுக்கு தெரியல. அதாவது இந்தியாவை பார்த்து ஏங்கி கொண்டு தான் வெளிநாட்டில் வாழறாங்களே வேண்டி இங்கே யாரும் வெளிநாட்டில் ஹாப்பியாலாம் வாழறதில்ல. மீனராசியில் பொதுவாகவே அனைவருமே ஏன் அப்படின்னு ஒரு கொஸ்டினை நம்ம இங்கே முன்வைக்கிறோம். எதுவுமே ஏன்னு சொல்லாத ஒரு விஷயத்தை நம்ம முடிக்கக்கூடாது. அப்புறம் சொல்கிறேன், நான் சொன்னால் அப்படி தான் இருக்கும், கேட்கக்கூடாது. இதெல்லாம் என்னென்னா பதில் தெரியாதவங்க சொல்கிறது. ஒரு கோபம் ஒருத்தருக்கு எங்கேருந்து வரும்னா இயலாமையின் வெளிப்பாடு தான் கோபம். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் ஒரு ஜோதிடர்னு வைங்க, உங்களுக்கு அதுக்கு பதில் தெரிலனா உங்களுக்கு கோபம் வரும். இது சைக்காலஜி. அப்போது இங்கேருந்து அங்கே போய் மாறி போகிறவங்களுக்கு ஏன் இந்த மன ரீதியான பாதிப்புகள் வருகிறது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, ஒரு ஜாதகர் ஆகட்டும், ஒரு திருமணமானவராகட்டும், திருமணம் ஆகாதவராகட்டும், யாராக இருந்தாலும் அவர்களுடைய தாயும் தந்தையும் வாழுகின்ற இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு அதுதான் ஒரு ஜாதகருக்கு வேலை செய்யுது. இதுதான் உண்மை. இது வந்து ரிசர்ச்சோடைய உச்சக்கட்ட உண்மையை நான் பேசுறேன். இந்த பதினெட்டு மாதத்தில் நைன்டி பர்சன்டேஜ் பீப்புள்ஸ் வந்து போவாங்க. டூரிசம் விசாவில் வராங்களோ, வீட்டை பார்க்கணுன்னு வராங்களோ, ஏதோ வராங்க. அப்படி வரும்போது ஒரே ஒரு வாரம் நிச்சயமாக நங்கநல்லூர்லேயோ இல்லைன்னா வேலூர் ஆம்பூர் ஆஞ்சநேயர் கோயிலையோ இல்லை இன்னும் ரெண்டு கோயில் நம்ம சொல்ல போகிறோம் அதுலேயோ அவங்க விசேஷமாக அந்த கோபூஜைக்கு புக் பண்ணியே, இப்போ எல்லாரையும் தரிசனம் பண்ண சொல்கிறோம், அவங்களாம் லாங்லேருந்து வராங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டின்னா புக் பண்ணி கோபூஜையே பண்ணிட்டு போயிட சொல்லுங்கள். இதுதான் வழி, வேறு வழி இல்லை.
அதாவது வெளிநாட்டுல இருக்கிறவங்க கூட என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து நீங்க தெளிவா சொல்லியிருந்தீங்க. ஆஹ் இவங்க கேட்கறவங்க பாக்குறவங்க நிச்சயமா வருஷத்துக்கு ஒரு வாட்டி இதுக்காவது தாய் பூமிக்கு வந்துட்டு போவாங்க அப்படிங்கிற விஷயமும் வந்து நம்மளுக்கு இதுல இருந்தே நமக்கு புலனாகுது. இந்த நேரத்துல அடுத்து என்னோட கேள்வி, முருகர் பத்தி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. முருகர் வந்து அஹ், சிவன்கிட்ட கூட சில வரங்களை கேட்டா ஈஸியா வந்து கிடைக்காது. ஆனா முருகப்பெருமானிடம் கேட்கும் வரங்கள் வந்து விரைவாகவும் கிடைச்சிரும். அதே நேரத்துல அஹ், நம்ம கேட்ட உடனே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா?
உண்மையிலே முருகரை பற்றி தெரிஞ்சவங்க, அதாவது எனக்கெல்லாம் வயசு கம்மி, அனுபவம் கம்மி, பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் நிறைய பேசுவாங்க. இருந்தாலும் என் அனுபவத்தில் ஒன்று சொல்கிறேன், உண்மையிலே இறைவனை உணர்ந்தவன் இறைவன்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டான். வீடு வேணும், கார் வேணும், இதெல்லாம் மாயை. மகாபாரதத்தில் மாயையை உணர்ந்த வியாசருக்கே அந்த மாயையை ஆட்கொண்டு அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம், முடியாதுன்னு சொல்ல முடியாத அவர் போயிட்டு அவங்க தாய் சொல்ல தட்ட முடியாத ஒரு விஷயம் நடந்தது. அது எல்லாருக்கும் தெரியும். இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, சிவன்கிட்ட கேட்க முடியாது, முருகர்கிட்ட கேட்டால் குத்துருவார், வராகி கிட்ட கேட்டால் குத்துருவாங்க, இன்னொரு இது இதுக்குன்னே ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க மேடம். ஒரு மனிதன் தான் பிறக்கும் பொழுதே தான் எதை அனுபவிக்க வேண்டும் அப்படின்பதை அவனே வந்து விதிச்சுக்கிட்டு தான் கீழே வரான். ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய தலைவிதியை அவங்க தான் நிர்ணயிச்சுட்டு இந்த பூமிக்கு வராங்க. முருகர் என்பவர் ஞான கடவுள். ஞானம் எப்போ கிடைக்கும்? நான் என்ன கேட்குறேன், ஜோதிடர் ஜோதிடர்கள் முருகரை பற்றி பேசுபவர்கள் அனைவருக்குமே ஒரு விஷயம் கேட்குறேன். கேது ஏன் விருச்சகத்தில் உச்சமாகணும்? ஏன் மேஷத்தில் ஆக வேண்டியதானே? ஏன் கடகத்தில் ஆக வேண்டியதானே? ஏன் ஏன் ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் வீடாக வரணும் காலபுருஷனுக்கு? அங்கே ஏன் சந்திரன் ஆட்சி பலம் உச்ச பலம் பெற வேண்டும்? அங்கே ஏன் வந்து சுக்கிரனுடைய வீடாக இருக்க வேண்டும்? அங்கே ஏன் ராகு நீச்சமாக வேண்டும்? இதெல்லாம் வந்து கணக்கு இருக்குது, சும்மா கிடையாது. ஒரு மனிதன் எப்பொழுது அவனுக்கு ஞானம் கிடைக்கும்னா, ஆறில் இருந்து அறுபது வரைன்னு ஒரு படம் இருக்குது, ரஜினி படம். நான் படம் பார்க்குற பழக்கம்லாம் கிடையாது. இன்றைக்கும் பார்த்தாலும் அந்த படம் வந்து எனக்கு என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு படம். லாஸ்ட்டில் அவருக்கு வந்து அவங்க மனைவி விட்டு போயிடும்போது ஒரு சேரில் வந்து ஊஞ்சலை, அதான் ஊசலாடுவார். அந்த டைமில் ஒரு ரெண்டு வரி வரும். அந்த வரிக்கு உண்மையான அர்த்தம் புரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே கடவுளை பற்றி இப்படிலாம் பேச மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி யூடியூப்பில் எதனா ஒன்று பேசணும், எதனா ஒரு கண்டென்ட் வேணும் இல்லையா? அப்போ எந்த கண்டென்ட்டு பேசினா அதிகமாக வியூஸ் போகுது, அப்போ முருகரை பற்றி பேசினா வியூஸ் போகுதுன்ட்டு பேசுறதுக்குன்னே ஒரு கேங் இருக்குது. எந்த கடவுளுமே எதையுமே கேட்ட உடனே கொடுக்கறதுக்கோ, அங்கே ஒன்று மார்க்கெட்டிங் ஆஃபீஸை வச்சுருக்காரு முருகர், இல்லைன்னா எதனா சூப்பர் மார்க்கெட் வச்சுக்கிறாரு, எத்தனை வந்து பில்லு போட்டு கொடுக்குறதுக்கு. உங்களுடைய செயல் தான் மேடம் உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போவோம். இறைவன் the same அதே மாதிரி தான் சிவனுக்கும், அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கும் மனிதத்துக்கும் மனிதர்களுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய அபரித சக்தி இருக்குது.
இதோடைய பேரை நான் சொல்ல மாட்டேன். ஏன் தெரியுமா? நிறைய பேர் ஜாம்பவான்கள் பேசுகிறாங்களே, அவங்க தேடி கண்டுபிடிக்கணும். ஏன்னா கூகுளெலாம் இருக்காது. கூகுள், யூடியூப்பு இது ஃபுல்லாக கரெக்டாக வேதம் தெரிஞ்சவங்க, கரெக்டாக புராணம் தெரிஞ்சவங்கக்கிட்ட இந்த விஷயம் தெரியும். அவங்க ஒரு மிக குறைவு. சரிங்களா? டைரெக்டாக சிவனுக்கும் டைரெக்டாக மனிதனுக்கும் தொடர்பு கிடையாது. இடையில ஒரு நபர் இருக்கார். சரிங்களா? நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ இந்த ஃபைல் எல்லாம் மூவ் பண்ணுறது அவர் தான். நீங்கள் ஒரு ஆயிரம் பேரை வந்து கஷ்டப்படுத்திட்டு ஆயிரம் பேரை நீங்கள் சாவடிச்சுட்டு முருகருக்கு போய் பால் அபிஷேகம் பண்ணி தேன் அபிஷேகம் பண்ணி நான் சிஎம் ஆயினு கேட்டால் கொடுத்துருவாரா? நீங்கள் கோயிலுக்கே போகல, சாமியே வழிபடலை, ஒரு ஆயிரம் பசங்க ஸ்கூல் பசங்க அனாதாசிரமத்தில் இருக்கிற பசங்களுக்கு உதவுறீங்க. இப்போ உங்களுக்கு அதோடைய ரிசல்ட் கிடைக்குமா கிடைக்காதா? அதாவது நீங்கள் என்ன செயல் செய்கிறீங்களோ அதுக்கு உண்டான ரிசல்ட் உண்டு. நீங்கள் முருகரை கும்பிடுங்க, கும்பிடாத போங்க, அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம், ரிசல்ட் உண்டு. ஆனால் முருகர் என்பவர் மிகப்பெரிய ஞான கடவுள், பிரச்சனையை தீர்க்கக்கூடிய கடவுள் யாருன்னா முருகர். இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா சந்தோஷத்தை எதிர்பார்க்குறாங்க, பிரச்சனையை தீர்க்கக்கூடிய. அதான் நம்ம என்ன சொல்கிறாங்க, திருப்போரூர் கந்தசாமி சுயம்பு முருகன். அங்கே போய் எட்டு இருபதுக்கு செவ்வாய்க்கிழமை வேலை ஏற்றினா எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் தூக்கிடுவார், எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் தட்டி தூக்கிடுவார். ஏன்? ஞானத்தை கொடுக்கக்கூடிய கடவுள். ஞானம் பெற்றவன் ஞானத்தை, அதாவது ஒருத்தவன் கஷ்டப்பட்டு அடிபட்டு நொந்து நூலாய் நூடல்ஸ் ஆவனனுக்கு அங்கே தீர்வு உண்டு. நீங்கள் அங்கே போயிட்டு நான் மாயையில் வாழணும், எனக்கு ஆடி கார் வேணும், பென்ஸு கார் வேணும்னு நினச்சிக்கிங்க, அது வந்து ஒரு முட்டாள்தனமான செயல். ஈஸியாக வரன் கொடுத்துடுவார் முருகன் சொல்கிறாங்கல்ல. நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஒரு புத்தகம் வாங்கி படிக்கிறீங்க, கோடீஸ்வரர் ஆவது எப்படி? அந்த புத்தகம் வாங்கி படிக்காதீங்க, புத்தகத்தை வாங்கிக்கங்க, பின்னாடியே போங்க. அந்த புத்தகத்தை எழுதுனவர் கோடீஸ்வரராக இருக்கணுமா இருக்கக்கூடாதா? இருக்க மாட்டார்.
இருக்கணும் கண்டிப்பா.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்க மாட்டார். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் இதை செக் பண்ணி பாருங்கள். ஒரு நூலை எழுதுறாரு, கோடீஸ்வரர் ஆவது எப்படி? ஆனால் அவர் கோடீஸ்வரர் இல்லை. அவர் என்ன சொல்கிறாரு? இந்த ரெண்டு புத்தகத்தை வாங்கிக்க என் லைஃப் ஓடுன்றார். அப்போ ஒருத்தர் முருகர் கிட்ட போய் வரம் கிடைக்குன்னு சொன்னார்னா அவர்னா முருகர்கிட்ட பெற்று என்ன அனுபவிச்சிருக்காருன்னு நீங்கள் பார்க்கணும். அவர் வரும்போது ஆடிக்காரில் வராரு, வரும்போது பெஞ்சில் வராரு, வரும்போது பத்து பவுன்சரோட வராருன்னா அவர் சொல்கிறத நீங்கள் கேட்கலாம். ஏன்? முருகர் வரம் கொடுத்துட்டார். நம்ம அனுபவிக்காத விஷயம், நம்ம செய்யாத விஷயம், நம்மளுக்கு கிடைக்காத விஷயத்த பேசக்கூடாது, சொல்லக்கூடாது. நான் ஒரு கோயிலை பற்றி சொன்னால் கூட அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் பேசுவேன். இப்போ முருகர்கிட்ட போங்க, எல்லாருக்கும் வரம் கிடைக்குன்னா முதல்ல எனக்கு என்ன கிடைச்சதுன்னு நீங்கள் கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா? எனக்கு கிடைக்காத விஷயத்தை எப்படி கிடைக்குன்னு நான் சொல்ல முடியும்? இப்போ முருகர்கிட்ட போங்க, உங்கள் பிரச்சனை தீரும் சொல்கிறீங்க, ஏன் பிரச்சனை தீர்ந்துக்குது? அப்போது நம்ம உணராத விஷயம், நம்மளுக்கு தெரியாத விஷயத்த அடித்து தள்ளக்கூடாது. ஒரு டைம் மாட்டிப்போம். அப்போ முருகர் கேட்டவொடனே கொடுத்துருவாரு. அப்போ அம்பாள் கொடுக்க மாட்டாங்களா?
ஏன் சிவன் கொடுக்க மாட்டாரா? சரி, கொடுப்பாருன்னு கொடுக்க மாட்டாருன்னு எதை வச்சு நிர்ணயிக்கிறாங்க இவங்க? முருகர் பேசுகிறாரா? காதில் அசிரீரி எதனா கேட்குதா? மேடம், ஜோதிடம் என்பது ஒரு ப்ரொஃபஷனல் ஒர்க்கு. இங்கே எல்லாருமே யூடியூப்பில் வந்து பேச காரணம் என்ன? சேனலுக்கு அது ஒர்க்கு, ஜோதிடருக்கு அது வந்து ப்ரொஃபஷனல் ஒர்க்கு. இங்கே எல்லாமே ஒர்க்கு. இங்கே எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சமுதாய நோக்கத்தோடையோ ஒரு சோஷியல் சர்வீஸோடலாம் யாரும் கிடையாது. உண்மையிலே சோஷியல் சர்வீஸ் பண்ணுறவங்க யூடியூப்பில் வரமாட்டாங்க. அவங்களுக்கு வரணும்னு அவசியம் கிடையாது. நான் பேசுறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. இப்போது நானே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் சோஷியல் சர்வீஸ் அப்படின்னா நான் எதுக்கு யூடியூப்பில் வரணும்? புரியுதுங்களா? அப்போ ஏதோ ஒரு நீடு இருக்குல்ல எல்லாருக்கும். அப்போ ஏதோ ஒரு நீடு இருக்குன்னா அந்த இடத்துல நம்ம ஃபில் பண்ணணும். நம்ம ஃபில் பண்ணணுன்றதுக்காக ஏதோ ஒன்று பேசக்கூடாது. அதில் ஒரு எத்திக்ஸ் இருக்கணும், அதில் ஒரு விஷயம் இருக்கணும். முருகன் கேட்டவுடனே எல்லாத்தையும் தந்துடுவார். சரி, முருகரை மட்டுமே சரணாகதியை நம்பக்கூடிய என் நண்பருடைய குழந்தை இப்போ அட் ப்ரெசண்ட்டு யாராக வேணாலும் இருக்கட்டும், மூணு மாதம் குழந்தை, நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா? இப்போ சென்னையில் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்கோம். அப்புறம் குழந்தைக்கு பாதிப்பு ஏற்பட்டதுக்கு என் நண்பர் தப்பா இல்லை அந்த குழந்தை தான் வாங்கிட்டு வந்த வரம் அப்படியான்னு தான் நம்ம பார்க்கணும். மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்க, முருகர் வந்து கேட்டால் கொடுத்துருவார். கேட்டால் கொடுப்பது என்பதெல்லாம் செகண்டரி, கேட்டால் கொடுப்பாருன்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். முருகரை பற்றி ஒரு இறைவனை பற்றி உணர்ந்தவன் முதல்ல இறைவன்கிட்ட கேட்கவே மாட்டான். ஏன்? இறைவனை யார் உணர முடியும்? அடி நொந்து நூலாய் நூடல்ஸ் ஆனவன் மட்டும்தான் இறைவன்கிட்டே நிற்க முடியும். அப்போ அவன் எல்லாத்தையும் விரக்தி, எல்லாத்தையும் இழந்து, மனிதர்கள்லாம் என்ன சுயநலமான உலகம் இது, இதெல்லாம் அவன் புரிஞ்சு அவன் இறைவன்கிட்ட நிற்கும் பொழுது அவனுக்கு இன்பமான சமயத்துலையும் சிரிப்பு வராது. எல்லாத்தையும் கடந்துட்டு போயிட்டே இருப்பான். மக்களுடைய ஒரே தாட் என்ன, இப்போ நம்ம நிறைய கோவில் சொல்கிறோம், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க, ஏன்னா அங்கே வாஸ்து. திருப்போரூர் போங்க, அங்கே வாஸ்து வேலை செய்யும். உங்களுடைய வீட்டில் இருக்க தவறை அங்கே சரி செய்யும். ஆனால் நீங்கள் செய்கின்ற செயலுக்கு உண்டான பலனை அனுபவிப்பீங்க. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது மேடம். நீங்கள்
கர்மா வேற வாஸ்து வேற அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
அதாவது எப்படின்னா ரெண்டுத்தையும் பிரித்து பார்க்க தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம பேசுகிற கருத்தே புரியும்.
ம்.
முருகர் கோயிலுக்கு போனால் தலையெழுத்து மாறும், சரிங்களா? முருகர் கோயிலுக்கு போனால் தலையெழுத்து மாறும், நிச்சயமாக மாறும்னு வச்சுங்க. ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா அவங்க அம்மா ஒத்துமையே ஹோமில் சேர்த்துறாரு. முருகர் கோயிலுக்கு போனால் தலையெழுத்து மாறுமா?
நிச்சயமா மாற வாய்ப்பே இல்லை.
ஒருத்தர் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்கிறாரு, குழந்தைக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்கிறாரு, சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்கிறாரு. இவருக்கு ஒரு பிரச்சனை, முருகர் கோயிலுக்கு போனால் வாழ்க்கை மாறுமா? இதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் சரியான செயலை செய்துவிட்டு சரியான இடத்துக்கு போனீங்கன்னா ஐபிசியில் வேலை செஞ்சுட்டு நீங்கள் ஐபிசியில் தான் சேலரி வாங்க முடியும். வேறு சேனலில் போய் சேலரி கேட்க முடியுமா? அனைவருமே உங்களுடைய செயலை நீங்கள் சரி செய்து கொண்டு நீங்கள் முருகரிடம் இல்லை யார்கிட்ட போய் நின்னாலும் நூறு சதவீத ரிசல்ட். உங்கள் மேலே தவறு இருக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் சரியான ஒரு நபராக இருந்து உங்களுடைய செயல் சரியாக இருந்ததுன்னா நீங்கள் போய் முருகன் ஆலயத்தில் நின்னீங்கன்னா உங்களை தூக்கி சிம்மாசனத்தில் வச்சிருவார் அவர்.
ஏது பிழை செய்தாலும் ஏழையே நினைக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே நான் ஏன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. அந்த ஞானக்கடவுள் சாதாரண ஒரு ஆளே கிடையாது முருகப்பெருமான். அப்போ குழந்தை வரம் வேண்டும் என்று நினைப்பவர்கள், தான் குழந்தை பெரிய அளவில் படிப்பில் சாதிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், இதெல்லாம் நியாயமான கோரிக்கைகள். இந்த கோரிக்கைகள்லாம் இப்போ நான் ஒரு கோவில் சொல்ல போகிறேன். கடல் கடந்து போகணும். மலேசியாவில் பகாங் அப்படின்ற ஒரு மாநிலம், மலேசியாவில் மொத்தம் பதினாலு மாநிலத்தில் பகாங் அப்படின்ற ஒரு மாநிலம் மிக ஒரு சிறப்பான ஒரு மாநிலம். எல்லாருக்குமே மலேசியா அப்படின்னா பத்து மலை முருகன் தான் தெரியும்.
பத்துமலை முருகன். ஆமா, தைப்பூசம் சிறப்பாக அங்குதானே நடைபெறும், அதனால தெரியும் எல்லாருக்குமே.
பத்து மலை. இப்போது ஒன்றும் சிம்பிளாக எடுக்கும் தமிழ்நாட்டில் ஃபேமஸான முருகர் கோயில்னா திருச்செந்தூர், பழனி. அப்படியே கொஞ்சம் இன்னும் போனால் சுவாமி மலை, பழமுதிர் சோலைன்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஆனால் இதை தாண்டி இன்னும் எவ்வளோ கோவில்கள் இருக்குது. நடுப்பழனின்னு ஒன்று இருக்குது அச்சரப்பாக்கம் பக்கத்தில், தெரியுங்களா? பயங்கர ஃபேமஸ்ஸு, பயங்கரமான ஃபேமஸ்ஸு. எல்லா இந்த பங்குனி உத்திரத்துக்கு வேறு லெவலில் நடக்கும். இந்த மாதிரி நிறைய நம்மளுக்கே தெரியாத நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த மாதிரி மலேசியாவில்
அந்த நடுப்பழனி அப்படின்ற கோயிலை பத்தி சொல்லிட்டீங்க சார், அதை பத்தியும் சொல்லுங்க நம்ம மக்களுக்கு.
<laughs> நடு நடுப்பழனி வந்து ஃபுல்லாகவே மரகதக்கல், மரகதக்கல் முருகன் அவர். நடுப்பழனி அப்படின்ற ஒரு முருகர் கோவில் எங்கன்னா, நீங்கள் மேல்மருவத்தூரை தாண்டி அச்சரப்பாக்கத்தில் ஒரு ஆர்ச் வரும், ரயில்வே கேட் ஆர்ச். அதுலேருந்து போனீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டரு. வெங்கடேசபுரம், தண்டலம், கோட்டமுஞ்சை, இந்தலூர், பருக்கல், பெருக்கரணை, சித்தாமூர், இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க எல்லாருமே பங்குனி உத்திரத்துக்கு ஒரு, அதாவது சுத்துப்பட்டு கிராம மக்கள் மொத்த பேர் அங்கே தான் இருப்பாங்க. பயங்கர விசேஷம், பயங்கரமான ஒரு ராஜ கம்பீரமாக இருப்பார், சிங்கிளாக இருப்பார் முருகன். பயங்கர விசேஷமான ஒரு முருகன் கோயில். இந்த அறுபத்தி மூணு நிகழ்ச்சி நடக்கும். இந்த அறுபத்தி மூணு நடந்ததும் ஒரு மூன்று கோயிலுக்கு இந்த கோவிலிருந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தீர்த்தத்தை அனுப்புவாங்க பங்குனி உத்திரம் திருவிழாக்கு. அதில் நடுப்பழனி ஒன்று. ரொம்ப விசேஷமான முருகர் கோயில், எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு கோவில். நிறைய டைம் நம்ம திருச்சியை கிராஸ் பண்ணுவோம். இப்போ திருச்சியிலேருந்து வரும்போது மேல்மருவத்தூருக்கு முன்னாடி ரைட்டு பார்த்தீங்கன்னா ஆர்ச் இருக்கும், நடுப்பழனி ஆர்ச். சென்னையிலேருந்து போகிறவங்க மேல்மருவத்தூர் தாண்டிங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஆர்ச் இருக்கும். அது உள்ளே போனீங்கன்னா நடுப்பழனி முருகர் இருப்பார். வேறு லெவலில். மலேசியான்னு கணக்கு எடுத்துக்கும் பொழுது பத்துமலை முருகன் அனைவருக்குமே தெரியும். ஆனால் இப்போ நான் சொல்ல போவது என்ன என்றால் பகாங். இப்போ பத்துமலை முருகர் வந்து பார்த்தீங்கன்னா சிலாங்கூர்லேருந்து இப்போ புத்திரஜெயா மாநிலத்துக்கு பிரிச்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ பகாங் அப்படின்ற ஒரு மாநிலத்தில் குவாந்தான் அப்படின்ற ஒரு சிட்டிக்கு முன்னாடியே, குவாந்தான்லேருந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் இங்கேருந்து நீங்கள் புத்திரஜெயாலேருந்து போனீங்கன்னா குவாந்தானுக்கு முன்னாடியே மாறன், ஊர் பேர் மாறன், மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இடம் அது. இப்போ சொல்கிறாங்கல்ல, ஒரு ஒரு பேரில் நியூமராலஜி இருக்குது, கூப்பிடத்தில் நியூமராலஜி இருக்குது, இதே தான் ஊருக்கும் வரும்.
புரியுதுங்களா? இதே தான் ஒரு ஊருக்கும் வரும். சரிங்களா? அப்போது என்னோட டி நகர்னு எடுத்துக்கிறோம். டி நகருக்கு ஒரு கார தத்துவம் இருக்குது, அங்கே அவ்வளோ கூட்டம் இருக்கும். புரியுதுங்களா? டி நகரில் போய் நீங்கள் கோயில் கட்டுங்க, டி நகரில் போய் ஒரு ஃபேன்சி வேர்ல்டு ட்ரெஸ் கடை வைங்க, எது ஓடும்? அதுமாதிரி மாறன் அப்படின்ற ஒரு ஒரே மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஊர் அது. அங்கே மரத்தாண்டவர் அப்படின்னு ஒரு முருகன் கோயில் இருக்குது. பேர் எப்படி வரும்? மாறன் மரத்தாண்டவர், மரத்தாண்டவர் ஆலயம் முருகன் மாறன் அப்படின்னு ஒரு கூகுளில் சர்ச் பண்ணணும். இந்த மாறன் மரத்தாண்டவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உங்களுக்கு ஆன்மீக நம்பிக்கையே இல்லை, அங்கே போய் நின்னீங்கன்னா நீங்கள் நாத்திகவாதியாக இருந்தாலும் ஆன்மீகவாதியாக மாறிடுவீங்க. ஏனென்றால் ஒரு நாத்திகவாதியாக இருந்து ஆன்மீகவாதியாக மாறிய ஒரு நண்பர் சொல்லி தான் நான் அந்த கோயிலுக்கு போகிறேன். சார், நீங்கள் நிறைய ஊர் கோயிலுக்கு போய் நிறைய தகவல் சொல்கிறீங்களே, ஒரு வாட்டி இங்கே போய் பாருங்கள் சார், ஒரு ரிசர்ச்சுக்கு மக்களுக்கு பயன்படுன்றார். அப்போது நான் கேஎல்ல தங்கியிருக்கேன். கேஎல்லேருந்து நேராக பகாங் போகிறேன். பகாங்கில் உள்ள நுழையிறோம். நுழைஞ்சா மாறன் மரத்தாண்டவர் போய் பார்க்குறேன். ஏன் அந்த கோவில் உள்ள ஸ்பெஷல்னா, நான் நிறைய தடவை சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, காடு, மலை, மேடு, ஆறு, ஆற்றங்கரை இதன் சம்பந்தப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு தனி பவர் உண்டுங்க.
இந்த கோயில் எதுக்கு பக்கத்துல இருக்கு? காட்டுக்குள்ள இருக்கா?
ஃபுல்லாகவே காடு. பகாங் மாநிலமே ஒரு காடு. இது முழுமையான காடு, முழுமையான காடு, ஃபுல் டீப் ஃபாரஸ்ட். இப்போ கொல்லூர் மூகாம்பிகை எடுத்துங்க, காடு.
ம். காடு.
சமயபுரம் மாரியம்மன் ஆத்தோரத்தில் இருக்காங்க. பழனிமலை முருகன் மலை மேலே இருக்கு. திருச்செந்தூர் முருகன் கடல். ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கணும். இதில் வந்து நான் வந்து ஒரு ஒரு பத்து பர்சன்டேஜ் சொல்கிறேன் ஒரு உண்மையை, மீதி தொண்ணூறு பர்சன்டேஜ் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். அதாவது கடலோரமோ மலையோரமோ காடோரமோ நதியோரமோ ஒரு ஆலயம் இருந்தால் அந்த ஆலயம் வாழ்க்கையை மாற்றுமான மாற்றும். ஆனால் நான் ஷேர் மார்க்கெட்டில் பத்து கோடி விட்டுட்டேன்றதுக்காக போய் முருகர்கிட்ட வரேன்னு கேட்டேன்னா தரமாட்டார். பத்து கோடி நான் ஹெல்ப் பண்ண மாட்டிக்கிறேன்னு சொன்னால் ரிலீஸ் பண்ணி விடுவார். உங்களுடைய செயலுக்கு உண்டான மதிப்பு தான். ஏனென்றால் முருகரை நாங்கள் முழுதாக உணர்ந்துட்டு நாங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா உணர்ந்துட்டா இங்கே யூடியூப்பில் யாருக்கும் வேலை கிடையாது. இறைவன் உணர்ந்தவனுக்கு யூடியூப்பில் வேலை கிடையாது. இது ஒரு ஒரு பிஸ்னஸ்ன்னு வச்சுக்கோங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான் யூடியூப்பில் வருவாங்க. அப்போது முருகர் அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா, குழந்தை பத்து வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் ஆச்சு, அப்படி பதினஞ்சு வருஷம் ஆச்சு, ஏழு வருஷம் ஆச்சு, ஒரே ஒரு முறை மலேசியாவில் இருக்கக்கூடிய மாறன் மரத்தாண்டை. இப்போ நம்ம உடனே நம்ம ஆளுங்களுக்கு பல பேருக்கு கோபம் வரும், சார் தமிழ்நாட்டில் இல்லாத கோவிலாக நம்ம இந்துத்துவா. சார் ஒரு விஷயம் நம்ம என்ன சொல்கிறோம், அந்த கருத்துள்ள எவ்வளோ ஆழமான பல விஷயம் இருக்கணும்னு நிறைய புரியணும். முதல்ல கடலை தாண்டறது மிகப்பெரிய பரிகாரம், சரிங்களா? இதே மாறன் மரத்தாண்டவர் வந்து சென்னையில் இருந்தால் நான் சென்னைக்கு தான் போக சொல்லுவோம். ஏன் குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தையோடைய படிப்புக்கு மட்டும் சொல்கிறோம், மற்ற விஷயத்துக்கு சொல்லலையே?
கடல் தாண்டறது ஒரு பரிகாரமா?
ஆமாம் மேடம், மிகப்பெரிய பரிகாரம்.
என்ன எந்த வகையான?
கடலை தாண்டுவதுன்றது ப உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பரிகாரம் அது.
மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கீங்க, சந்திரனால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, பன்னெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்குன்னா எல்லாருக்குமே கடல் தாண்டுவது மிகப்பெரிய பரிகாரம். கண்டம் விட்டு கண்டம் தாண்டுறீங்க, நாடு விட்டு நாடு தாண்டுறீங்க, ஊர் விட்டு ஊரை தாண்டுறீங்க, எல்லை விட்டு எல்லை தாண்டுறீங்க, இதுக்கு எல்லாமே பரிகாரம் வேற லெவலில் வேலை செய்யும். ஏன் நம்ம முன்னோர்கள் பரிகாரத்தை தள்ளி வைத்தார்கள்? டிராவல் பண்ணணும்னு வச்சாங்க. ஏன் இருக்கிற இடத்துல செய்யலாமே. இன்றைக்கி நிறைய பேர் வீட்டில் எலுமிச்சை பழம் கட் பண்ணி வைக்கிறது, உப்பு போட்டு வைக்கிறது, கிராம்பு எடுத்து வைக்கிறது, பட்டை எடுத்து வைக்கிறது, இதெல்லாம் நெகட்டிவான எனர்ஜி. இதெல்லாம் செய்யக்கூடாது. உண்மையிலே இறைவனை உணர்ந்தவங்க இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இந்த மாறன் மரத்தாண்டவன் கோயிலுக்கு உங்கள் பொண்ணு ஐஏஎஸ் ஆகணும், உங்கள் பையனுக்கு டாக்டர் சீட்டு கிடைக்கணும், நீட்டில் ஜெயிக்கணும். இப்போ நம்ம நிறைய கோயில் போட்டுருந்துருக்கோம். ஆம்பூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனால் ஏழரை சனியின் தாக்கம் குறையும். தொப்பூர் தர்காவுக்கு போனீங்கன்னா விட்ட பணத்தை இழந்த பணத்தை மீள்வீர்கள். திருப்போரூர் முருகன், சுயம்பு முருகன், சகலகலா பிரச்சனைக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய முருகன். மீன ராசி நேயர்கள் அனைவருமே நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலில் கோபூஜையை பாருங்க. பிஸ்னஸ்ல பெரிய ஆளாகணும்னா விஜயவாடா கனகதுர்கா போங்க, குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. திருமணம் நடக்க வேண்டும் என்றால் பத்ராச்சலம் போய் ராமருடைய திருமணத்தை பாருங்க அப்படின்னு நம்ம இந்த மாதிரி ஆர்டரில் ஒன்று ஒன்றா சொல்கிறோம். இப்போ படிப்புக்கு நம்ம சொன்னதில்லை, குழந்தைக்கு சொன்னதில்லை. இந்த படிப்புக்கும் இந்த குழந்தைக்கும் நீங்கள் ஜெயிக்க வேண்டும், பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும் என்றால் கொஞ்சம் பால் மாறக்கூடாது. நீங்கள் மலேசியா பகாங்கில் இருக்கக்கூடிய மாறன் மரத்தாண்டவர் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்.
சார், இப்போ வந்துட்டு உங்களோட அப்பாயின்மெண்ட் எல்லாமே வந்து நீங்க கொஞ்சம் நிறுத்தி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்களே, எதுக்காக சார், என்ன ரீசன் அது?
வருஷம் வருஷம் நம்ம முருகர் கோயில் திருவிழா ஒன்று பண்ணுவோம். அது மே ஏழாம் தேதி திருவிழா. சித்திரை மாதம் கிருத்திகைக்கு முன்னால் நம்ம அந்த திருவிழாவை செய்வோம். அந்த திருவிழா சார்ந்த விஷயங்கள் நோட்டீஸ் அடிக்கணும், நிறைய பொதுமக்களை கூப்பிடணும். அந்த ப்ராசஸ் போகிறதுனால நான் எப்போவுமே வருஷத்தில் ரெண்டு மாதம் மூணு மாதம் இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட்டை ஹோல்ட் பண்ணிவிடுவோம். ஏன்னா இந்த அப்பாயின்மெண்ட்டை பார்க்க வைக்கிறதே நம்மளை இறைவன் தான். இந்த அளவுக்கு நம்மளை ஆளாக்கி உருவாக்கி வச்சுருக்காரு. இன்றைக்கி நம்மளுக்கு அப்பாயின்மெண்ட் தான் பிஸின்னு இறைவனை மறந்துட்டுன்னு வச்சுக்கோங்க. நம்ம செய்கிற செயலுக்கு தண்டனை நான் தான் சொல்கிறேன். இறைவன் வந்து நிறைய கொடுப்பார். அந்த டைமில் நம்ம குணம் மாறி கொஞ்சம் ஆட்டிடியூவாக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், வேறு மாதிரி மாற்றி விட்டு போயிடுவார். ஸோ என்றைக்குமே நம்ம வந்த வழி வளர்ந்த பாதையை மறந்துடக்கூடாது. ஒரு ரூபா பாக்கெட்டில் இல்லாமல் இருந்த காலங்கள்லாம் போய் இன்றைக்கி நம்மளை இறைவன் மிகப்பெரிய இடத்துல வச்சுருக்காரு. அப்போது அந்த திருவிழாவை நம்ம மிகப்பெரிய அளவில் செய்யணும். பிரபஞ்சம் நம்மளுக்கு என்ன கொடுக்குதோ நம்மளும் திருப்பி கொடுக்கணும், நம்ம கொடுக்குறதும் பிரபஞ்சம் நம்மளுக்கு திருப்பி கொடுக்கணும். இதுதான் பாண்டிங்கு. இந்த திருவிழா ஏன் பண்ணுறோன்னா உலக மக்களுக்காக பண்ணுறோம். இது பேர் சத்ரு சம்ஹார யாகம். இந்த யாகத்தை பற்றி ஸ்பெஷலாக நான் தனியாக சொல்லிடுறேன். மே மாதம் ஏழாம் தேதி திருவிழா போகுது. அடுத்த வீடியோ திருவிழா சார்ந்த வீடியோ தான். திருவிழாக்கு எனக்கு கன்னியாகுமரியிலேருந்து பெங்களூர் வரைக்கும் பத்திரிக்கை வைக்க வேண்டிய வேலை இருக்குது. எல்லாம் என் கிளைண்ட்டுங்களையும் கூப்பிட வேண்டிய வேலை இருக்குது. ஸோ அதனால் என்னால் இந்த ஒரு மூன்று மாத காலங்கள் இல்லை ரெண்டரை மாதம் காலங்கள் அப்பாயின்மெண்ட்டை தள்ளி வச்சுருக்கேன். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாளில் தீர்வு காண அணுகுங்கள் ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம்.
நீலம் புரொடக்ஷன்ஸ் பாரஞ்சித் தயாரிப்பில் ஊர்வசியின் அசத்தலான நடிப்பில் ஜே பேபி வெற்றி நடை போடுகிறது.